திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லையிரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேன்.
20வது பதிகம்.
இந்த திருவாசகத்தில் 20வது பாடலாக பதிகமாக திருப்பள்ளி எழுச்சி.
அதில்
திருப்பள்ளி எழுச்சியில் 9வது பாடலும் 10வது பாடலும் பார்க்க போகிறோம்.
9வது பாடல், 10வது
ஏன்னா இன்றைக்கி போகி பண்டிகை, இன்னையோட எல்லாம் முடிவுக்கு வருது.
போகி பண்டிகை, நாளை பொங்கல்.
திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி எல்லாம் பாடி முடிவடைஞ்சிடுச்சு. மாணிக்கவாசகர் இது வரைக்கும் பாடி வந்தது இன்னையோட முற்று பெறுது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு 2 பாடலையும் ஒன்றா. இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தே
விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தேரும் தொழிலடியோங்கள் வண்ண திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கனகத்தே நின்று களி தருந்தேனே அமுதே கரும்பே விரும்பியார் உயிரானாய் எம்பெருமான்.
திருப்பள்ளி எழுச்சி பாடல் 9.
9.
விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையுறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உலகுக்கு உயிரானாய் பள்ளி எழுந்தருளாயே.
இதுக்கான விளக்கம். விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மேன்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறை உடையவனே, வழி அடியார்களாகிய எங்கள் கண்ணினுள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே விரும்பி தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே, எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க.
அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த ஆனந்தம் தருகின்ற தேனே எனக்கு நிறைந்தவனே
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருமையான பாடல். உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் மண்ணுலகில் வந்து வாழ வழி, நம்ம எல்லாரும் வாழறதுக்கு சிவபெருமான் வழிவகை செய்திருக்கார்.
நாங்கள் வழிவகுத்து
நம்மளுக்கான நீர்வளம், நிலவளம் எல்லாம், காற்று, நெருப்பு எல்லா வசதியும் நம்மளுக்கு கொடுத்து வேளா வேலைக்கு பயிர் பண்ணி எல்லாம் சாப்பிட்றதுக்கான நெல் வகைகளும் மணி வகைகளும் காய்கறிகளும் எல்லாத்தையும் படைச்சி உயிர் ஜீவன்களை எல்லாம் படைச்சி நம்மளுக்காக வாழறதுக்கான வழிவகையெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு.
ஆகாயம் நவதானியம்
கடலில் இருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே விரும்பி தொழும், அந்த சிவபெருமான கரும்பே அப்படின்றாரு.
விரும்பி தொழு அடியார்களையும்
உன்னை விரும்பி தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே அப்படின்னு உருகி பாடியிருக்காரு.
எண்ணத்தில் நிறைந்தவனுக்கு உயிரானவனே.
அருமையான இந்த திருப்பள்ளி எழுச்சியை இன்னைக்காவது பாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மன்னவம் மாட்டா விழுப்பொருளே தொழுப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையே வழியடியோம் கனகத்தே சென்று கலிகலந்தேனே கடலமுதே உயிரானாய் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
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 10வது பாட்டு.
பாடு.
புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
பிறவாயின் நாம் போக்குகின்றோம் அவையே பூமி உரிய கொள்கின்ற அருகு என்று நாம் அவனே புகுந்தமை வல்லாய் அமுதே பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நின் அளந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலுக்கான விளக்கம். இந்த மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்ய கொள்கின்றது சிறந்த இடம். அப்படிப்பட்ட இப்பூ உலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம் என்று திருமால் விருப்பப்பட்டு பிறக்குமாறும் பிரமன் ஆசைப்படுமாறும் திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் பெருமானே, உம்முடைய மிக மலர்ந்த மெய்க்கருணையுடன் நீங்கள் இவ்வுலகில் வந்து எம்மை ஆட்கொள்ள வல்லவர். அத்தகைய விருப்பம் தரும் அமுதமே பள்ளி எழுந்தருளுக. இந்த பூமியில வந்து பிறக்கணும்னு பிரம்மாவும் திருமாலும் அப்படி ஆசைப்படுறாங்களாம். ஆனால் நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம். சிவபூஜை பண்ணுறதுக்கான இடமே இந்த பூமி தான். இந்த பூமியில் பிறந்த நாம் ஏன்னு கேட்க மாட்டோம், என்னான்னு போய் பார்க்க மாட்டோம். நம்மளை படைச்சி காத்து நம்மளுக்கு தேவையெல்லாம் கொடுத்து அழகழகாக வகை வகையாக செஞ்சிருக்காரு. அப்படி ஒரு அருமையாக நம்மளுக்கு படைச்சி நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. அப்படியே அந்த இறைவனை நம்ம தேடி போய் சேவிக்க மாட்டோம். அந்த பிரம்மாவும் திருமாலும் வருத்தப்படுறாங்களாம், நாம் எப்போ போய் இந்த பூமியில் பிறக்கிறது, சிவபெருமானை எப்போ பார்க்கறது அப்படின்னு வருத்தப்படுறாங்களாம்.
பூமியில பறக்க போறது.
நாம் பிறந்திருந்தோம், கண்மூடித்தனமாக இருக்கிறோம். சிவபெருமானை பாடி பணிங்க, வழிபாடு பண்ணுங்க. அவன்தான் நமக்கு எல்லாம். திருச்சிற்றம்பலம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நாம நல்லபடியாக ஆரோக்கியமாக அடுத்த ஆண்டு மார்கழியில் இதே மாதிரி திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாடுவோம்னு இறைவனிடத்துல நல்லா வேண்டிக்குங்க.
திருப்பள்ளி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துன்பம் துடைப்பாய் திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. உங்கள் அனைவருக்கும் இந்த போகி திருநாளில் இந்த போகி பழையன கழிதலும் புகுதன புகுதலும்னு போகியில் பழையன என்ன பழையன பழையனா வீட்டில் இருக்கிற குப்பையை வாரி போடுறதே வேலை இல்லை.
போகி பண்டிகை
நம்மளுடைய தீமையான எண்ணங்களை எல்லாம் ஒழிச்சு நல்ல எண்ணங்களையும் நல்வினைகளையும் தேடிக்கிறது தான் நம்மளுடைய பழையன கழிதலும். இதுகாலம் நம்ம பண்ணதெல்லாம் தப்பாக இருந்தாலும் போகட்டும், இனிமேல் நாம் நல்லபடியாக இருக்கணும், இறைவனுடைய திருவருள் பற்றி வாழணும்னு அனைவருக்கும் சொல்லி நாங்கள் நாளைய தினம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
வாழ்த்துக்கள்.
எல்லார் இல்லத்துலேயும் எம்பெருமான் திருவருள் புரியட்டும்.
சிவபெருமான்
இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படின்னு சொல்கிற மாதிரி நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நமக்கு நற்கருணை புரியணும்.
எழுந்தருளி சிவபெருமான் கருணை
அதை வேண்டிக்கின்னு உங்களிடமிருந்து இந்த திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியையும் கொண்டு வந்து சேர்த்தேன்.
திருப்பள்ளி எழுச்சியும் முற்று பெற்றது.
இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
அது கொடுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.